அதிகாரம் அறுபத்தி நான்கு அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. செயலுக்குரிய கருவி, ஏற்ற காலம், செய்யும் வகை, செய்யப்படும் செயல் சிறப்படையச் செய்பவனே அமைச்சன். வன்கண் குடிகாத்தல், கற்றறிதல், ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. அஞ்சாமை, நற்குடிப்பிறப்பு, காத்தல், நீதி நூல்களைக் கற்றல், முயற்சி ஆகிய ஐந்தும் பெற்றவனே அமைச்சன். பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. பகைவரின் துணையைப் பிரித்தல், தம் துணையைப் பேணல், பிரிந்தவற்றைச் சேர்த்தல் ஆகியவற்றில் வல்லவனே அமைச்சன். தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லும் வல்லது அமைச்சு. செய்வதற்குரிய செயல் பற்றி ஆராய்தல், அதற்குரிய வழியை ஆராய்தல், துணிவோடு கூறுதல் நல்ல அமைச்சன். அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அறநெறி அறிந்தவராகவும் சொல்லாற்றல் உடையவராகவும் செயல்திறன் படைத்தவராகவும் விளங்குபவரே அமைச்சர். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. மதிநுட்பத்தோடு நூலறிவும் கொண்ட அமைச்சன் முன் பகைவரின் எந்த சூழ்ச்சியும் நிற்க முடியாது. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். ஒரு செயலை செய்யும் வழியை நூலறிவால் அறிந்த போதிலும் உலக இயல்பை அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும். அறிகுன்று அறியான் எனினும் உறுதி உடையிறந்தான் கூறல் கடன். சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லாமல் உள்ள அரசனுக்கு நல்ல கூறு நல்லவை கூறுதலே அமைச்சனின் கடமை. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வர் எழுபது கோடி உறும். அருகில் இருந்து தீங்கு செய்ய எண்ணும் அமைச்சரை விட எழுபது கோடி பகைவர் மேல். முறைப்படச் சூழ்ந்தும் முடிவில வாய் செய்வர் திறப்பாடு இலாதவர். முறைப்படி தீட்டப்படும் திட்டங்கள் கூட செயல்திறன் இல்லாதவர் முறையாகச் செயல்பட மாட்டார்.